இப்போ மாமிசம் ஆனார்னா hundred percent man and hundred percent divine God அவர். இப்போ நம்ம தான் மேன்கைண்ட்ஸ் தானே இல்லை, நம்ம எல்லாம் மனுஷ ரூபத்தில் இருக்கோம், மாமிசத்தில் வந்திருக்கிறோம். நமக்கு பேரண்ட்ஸ் இருக்காங்க. பேரண்ட்ஸ் இல்லாமல் இந்த உலகத்தில் நீங்கள் நானும் யாருமே வரல, சரியா? ஆனால் இவருடைய பிறப்பு ஒரு ஆச்சரியப்படும்படியான ஒரு சூப்பர் நேச்சுரலாக இருக்குதுன்னா எல்லாத்தையும் பொய்யாக்குனாருங்க, சயின்ஸை பொய்யாக்குனாருங்க அவரு. ஏன் மாமிசமாக வரணும்னு நினச்சி பார்க்குறோமா? அவர் காடு, அவரால் பொ பொறுத்து போக முடியும், அவர் காடு அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல. நான் சொல்கிறேன், எந்த மாமிசத்தில் அவர் வெளிப்பட்டாரோ அதே வெளிப்பட்டிருக்கிற உன் மாமிசத்தை அவருடைய மாமிசமாக மாத்துறதுக்கு தான் அவர். நல்லா புரிஞ்சுக்கணும். எந்த மாமிசம் அடிக்க தோணுது, எந்த மாமிசம் சண்டை போட தோணுது, எந்த மாமிசம் சத்தம் போடுது, எந்த மாமிசம் தேவையில்லாத வார்த்தைகளை பேசுது, எந்த மாமிசத்துல வந்து காடை நம்ம வந்து டிஸ்ஆனர் பண்றோமோ அது வேண்டாங்கிறதுனால அந்த மாமிசமா அவர் மாறினதுனால, அவரு உங்களோட தங்கி இருக்கனால நீங்க ஆர்டினரி மேன் கிடையாது. You are also supernatural being. எப்படி நம்ம அவதரிக்கல, இன்கார்னேஷன் நம்ம கிடையாது, இன்கார்னேட் ஆனவர் நமக்குள்ள வந்ததுனால we are also supernatural beings.